அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சித்தரியல் குருகுலம் மற்றும் அகாடமி ஆசான் திருமூலர் தியானபீடம் பெருமையுடன் வழங்கும் சிவயோக தீட்சை பெருவிழா. காலத்தால் மறைக்கப்பட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் மட்டுமே வழங்கிய சிவயோக தீட்சை இறை பேராற்றலுடன் இணைந்து வாழ்வை மலரச் செய்யும் அற்புத அனுபவத்தை பெற அன்புடன் அழைக்கிறோம். உடலிலும் மனதிலும் மறைந்திருக்கும் அற்புத சக்திகளை வெளிப்படுத்தி இன்பமாக வாழ்வதற்கு சிவயோக தீட்சை நல்ல வழிகாட்டிகளாக அமையும். தீட்சை பெறுவதற்கு எவ்வித கட்டுப்பாடுகளும் இல்லை. கடன் தொல்லை, வறுமை, தீராத வியாதிகள், திருமண சிக்கல், தொழில் முடக்கம், ஜாதக கோளாறு, பயம், மனநல சிக்கல், கட்டுப்படுத்த முடியாத கோபம், தீராத மனக்குழப்பம், எதிரிகள் தொல்லை போன்ற சிக்கல்களில் உள்ளவர்கள் அவசியம் தீட்சை எடுக்க வேண்டும். மூன்றாம் ஆண்டு சிவயோக தீட்சை பெருவிழா பிரம்மாண்டமான முறையில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. புத்தாண்டை கொண்டாடும் விதமாக தமிழ் சித்தர்கள் பேரருளை பெற்ற ஹீலர் பழனிசாமி ஐயா அவர்களின் அன்பான அழைப்பு. பொதுமக்கள், மாணவர்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டுமென அன்புடன் அழைக்கின்றோம். ஐயாவுடன் 2 நாட்கள் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1 சித்தர்கள் சொன்ன கருத்துக்களையும் பயிற்சிகளையும் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். 2 நாள் உறைவிட பயிற்சி அனைவரும் தவறாமல் கலந்து கொள்க. மேலும் விவரங்களுக்கு 6382857668 என்ற எண்ணுக்கு அழைக்கவும். இப்படிக்கு திருமூலர் தியானபீடம். நன்றி.